கரூருக்கு ஓடோடி வந்த முதல்வரே, உங்கள் தலைமையில் இயங்கும் காவல்துறையினர் செய்த இந்த கொடூரத்திற்கு ஓடோடி வருவீர்களா? இரவோடு இரவாக செய்தியாளர்களை சந்தித்தீர்களே, இப்போது பேசுவீர்களா? அன்பில் சார், ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னனே என அந்த இரண்டு காமுகர்களை பார்த்து சொல்லுவீங்களா? டிஜிபி சார், இரண்டு காவலர்கள் எப்படி காமுகர்கள் ஆனார்கள் என விளக்கம் கொடுப்பீர்களா? அமுதா ஐஏஎஸ் மேடம், எத்தனை மணிக்கு அந்த பெண்கள் வந்தார்கள், காவலர்கள் எப்போது பார்த்தார்கள் என புள்ளி விவரத்துடன் ஒரு பிரஸ் மீட் கொடுப்பீங்களா? இந்த அவலத்திற்கு யார் பதில் சொல்ல போகிறீர்கள்? தமிழகம்தான் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்ற நிலை மாறி இன்று அண்டை மாநில பெண்கள் தமிழகத்திற்கு வரவே அஞ்சும் சூழல் உருவாகி இருக்கிறது. அதுவும் காவலர்களை பார்த்து நடுங்கும் சூழல் உருவாகி இருக்கிறது. இப்படி ஒரு கேடுகெட்ட ஆட்சியை நடத்தும் ஸ்டாலின் தன்னை அப்பா என அழைக்க வேண்டும் என்கிறார். இப்ப ரேவந்த் ரெட்டியை கூட்டி வந்து விழா நடத்துங்க சார், கிளுகிளுன்னு இருக்கும்.